பிள்ளை நீலா இரண்டும் பிள்ளை நீலா லலலா பிள்ளை நீலா இரண்டும் பிள்ளை நீலா
அலை போலவே நிலையானதே சுகம் நூறானதே மண்மேலே துள்ளுமான் போலே.
பிள்ளை நீலா இரண்டும் பிள்ளை நீலா லலலா பிள்ளை நீலா இரண்டும் பிள்ளை நீலா
பிள்ளை நிலா இரண்டும் இல்லை என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம்.
போகாது வசந்தம்
தோளோடு ரோஜா ரெண்டும் உறங்கும், சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தார். ஆகாயம் மண்ணில் வந்து வணங்கும், உங்களால் தானே உயிர் சுமந்தேன்.
உங்களால் தானே உயிர் சுமந்தே.
கைகளில் முத்துச்சரம் காப்பாற்றி கட்டி வைத்தேன் நானே, பாசம் தானே.
பிள்ளை நீலா இரண்டும் பிள்ளை நீலா லலலா பிள்ளை நீலா இரண்டும் பிள்ளை நீலா.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, லலலா பிள்ளை நிலா பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, வெள்ளை நிலா இரண்டும். மனசுக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆனா இப்படி காட்டுக்குள்ளேயே திரியிற மாதிரி இருக்கே.
ஞானம் ஞானம்,
சரி விடுங்க, வருத்தப்பட்டு வாங்கத்தான். நல்லா இருக்கீங்களா?
என் மீது கோபம் இல்லையா?
இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்கீங்க, கோவப்படுவேனா?
என்னை நீயாவது புரிந்து கொண்டாயே என்று என்ன செய்வேன்?
விதி யாரை விட்டுச்சு?
எங்கு இருக்கிறாய் என்று நான் தேடி அலைந்தேன், காடெல்லாம் தேடி அலைந்தேன்.
நடக்கணுங்கிற விதி இருக்கையில எல்லாம் நடந்துதான் ஆகும். இதை மாத்த நம்மால முடியுமா?
சரி, எப்படி கரங்கள் வந்தது?
மாதா கொடுத்தாங்க.
அப்படி மாதாவுடைய மகிமை விளங்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்வெல்லாம் நடந்திருக்கிறது என்று நினைக்கின்றேன்.
நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, என்னை வேற யாரும் தேடி வரலையா?
உன்னை யார் தேடுவார்? முதலில் நான் தானே, உடலும் உயிரும் ஒன்றாக இணைந்தவன் நான் தானே, நான் தான் முதலில் தேட வேண்டும்.
நீங்க பாசமானவர் தான்.
ஆமாம்
ஆனா எங்க அப்பா போலவே அன்பு வச்ச என் மாமனாரும் இருக்காரு.
ஆமாம், எல்லாம் தேடி வருவார்கள். இனிமேல் தான் செய்தியை சொல்ல வேண்டும். வாருங்கள் வாருங்கள்
சோஸ்திரம் மாமா, உங்களை தேடி யாரோ வர்றாங்க மாமா.
வாருங்கள் அரசே, வாருங்கள் அரசே, வாருங்கள்.
இளவரசே, இளவரசே,
மிகவும் சோர்ந்து விட்டார்கள்.
நலம்தானே?
நலமாயிருக்கிறேன். இவர்கள் தான் எனது மனையார். ஆமாம்.
பார்ப்பதற்கு என் மகள் போல தோற்றமளிக்கிறார்கள்.
அப்படியா கூறினீர்கள்?
ஆமாம்.
மகள் இருப்பதா கூறினீர்கள்.
என் மகளுக்காக சேமித்து வைத்திருந்த நகைகள் ஏதோ என் மகள் ஞாபகத்திலே இந்த நகைகளை தங்கள் உதவியா
சரி அரசே. சரி, என் மனையாளுக்கு உங்க அன்பளிப்பாக கொடுக்குறீங்க. ஆ ஞானம் அரசர் அவர் மகளுக்காக வைத்திருந்ததாம் உனக்கு அன்பளிப்பாக தருகிறார்கள்.
நான் யாரு நான் யாருன்னு இத்தனை வருஷமா கேட்டீங்க.
ஆமாம், கேட்டுக்கொண்டிருந்தேன்.
அவர் என் தந்தை.
அப்படியா? என்ன ஆச்சரியம்! உனது அண்ணன் பிரதரா?
சந்தேகமா இருக்கு இல்லையா?
உன் சகோதரர்.
சின்ன பிள்ளையா நீ, செல்ல பிள்ளையா, திருவிளையாடல் எல்லாம் அன்பு தொல்லையா, சின்ன பிள்ளையா நீ செல்ல பிள்ளையா, சின்ன பிள்ளையா சாமி. நான் தான் ஞானம்னே. உங்க தங்கச்சி
இளவரசே, இளவரசே, என் மகள் ஞானம்,
இவ்வளவு
உங்களை பார்த்து எவ்வளவு நாளாச்சு?
என் மகள் ஞானம், ஆமா
அப்பா ஏன்னா இப்படி இருக்காரு?
மீண்டும் உன்னை பார்ப்பேன் என்று நான் நினைத்து
என் மகள் ஞானம். புனித சந்தோஷப்பட்டேன்.
நானும் நினைக்கவே இல்லை அண்ணா. கர்த்தரோட அருளாலதான் எல்லாரும் ஒண்ணு அப்பா
அம்மா, அம்மா, நீ மீண்டும் கிடைப்பாய் என்பதை நான் கனவில் கூட நினைக்கவில்லை. எல்லாம் கர்த்தரின் கிருபையினால் நாம் குடும்பமே ஒன்று சேர்ந்து விட்டது. நண்பர் அவர்களே, இதுவரை நாம் நண்பராகத்தான் இருந்தோம்.
அண்ணன் எனக்கு திருமணமாகி இரண்டு மருமகன்கள் உனக்கு இருக்கிறார்கள்.
ஆனால் இப்பொழுது சம்பந்தி ஆகிவிட்டோம். பார்த்தீர்களா? எல்லாம் மேரி மாதாவின் கருணைதான்.
ஆமாண்ணா, ரெண்டு குழந்தை இருக்குண்ணா.
அப்படியா? அப்பா, உங்களுக்கு இரண்டு பேர குழந்தைகள்.
ஆமாப்பா, விளையாடி கொண்டிருக்கிறார்களப்பா.
எங்கே எங்கே? ஆஹா, ஆஹா, எவ்வளவு ஒரு அற்புதம்! மாதாவின் கருணையினாலே எவ்வளவு ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது.
கர்த்தர் நம்மை கைவிடவில்லை.
அண்ணா, உங்களையும் அப்பாவையும் பார்த்துட்டேன், அம்மாவையும் ஆரோக்கியத்தையும் பார்க்கலையே
அவளை அவளை நினைவுபடுத்தாதே, அவளை மட்டும் நீ நினைவுபடுத்தாதே.
ஆரோக்கியம் வா, இதற்கு ஏதாவது ஒரு முடிவு செய்தே
ஆமா, எவ்வளவு கொடுமைகளை செய்திருக்கிறார்கள்.
அண்ணா.
தானத்துக்கு எவ்வளவு கொடுமை செய்து அவர்கள் உயிரோடு விடக்கூடாதப்பா.
ஐயோ கோவப்படாதீங்க அண்ணா. அம்மா அப்படி செய்யலைன்னா இப்படி ஒரு நல்ல கணவர், இப்படி ஒரு மாமனார் எனக்கு கிடைச்சிருப்பாங்களா? மாதாவே நேர்ல வந்திருப்பாங்களா?
இது உன்னுடைய பெருந்தன்மை அம்மா. அந்த கொடுமை செய்த அவர்களை இருவருடைய உயிரோடு விட
அந்த எண்ணம் அவர்களுக்கு இல்லையே.
அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம்ப்பா.
அப்பா, அவர் என்ன செய்யலாம்?
அண்ணா வேண்டாம் அண்ணா, உன் தங்கை நான் சொல்கிறேன் அல்லவா.
வேண்டாம்னு சொல்லக்கூடாது. அவளை ஆரோக்கியத்தை உயிரோட விடக்கூடாதுப்பா.
அண்ணா கோவப்படாதீங்க அண்ணா.
உன் தங்கையின் கருணை எப்படி இருக்கிறது பார்த்த, அவருடைய அன்பிற்காக கொடுத்தான் போக வேண்டும்.
சோசப்பையா, அவங்க ரெண்டு பேருக்கு நீங்க தண்டனை கொடுங்க, ரூம் போடுங்க, போங்க.
என்ன ரெண்டு பேர்த்தையுமா? அது தவறு. ஆரோக்கியத்தை விடவே கூடாது. எங்க சுண்ணாம்பு காலவசம் வச்சு கொளுத்தணும் ரெண்டு பேரும்.
சோஸ்திரம் அம்மா, வாங்கம்மா.
என்ன வாமா
ஆமா, ஆ
ஆரோக்கியம்?
ஆறு
எங்க எங்க முக்காடு விட்டுது?
மன்னித்து விடு ஜோசப், அவர்களுக்கு புரியாமல் செய்த தவறுகள் தானே.
ஆரோக்கியம் நல்லா இருக்கியா? ஆரோக்கியம்
நீங்க எப்படிப்பா இவ்வளவு பெருந்தன்மையா இருக்கீங்க?
இந்த தங்கை தங்கையே மன்னித்து விட்டாள்.
மாப்பிளம்மா வாங்க.
கட்டி பிடிக்கிறவன் கட்டி பிடிக்கிறவன்.
சரி, எல் எல்லாம் கர்த்தருடைய கிருபை, அவருடைய மகிமை விளங்க வேண்டும் என்பதற்காகவே நடந்தது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
மாப்பிள்ளையா? மாப்பிள்ளை, என் தங்கச்சிக்கு ஏத்த புருஷன்.
ஆமா.
இதை கொஞ்சம் தள்ளி வைங்க, குத்துது.
இருந்தாலும் இந்த விளையாட்டு போகவில்லையே. சரி, ஆதவன் உதிக்கும் எழுவே நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆதவன் உதிக்கும் எனவே ஆண்டவன் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவன் தோன்றிவிட்டார். காலை ஜபத்தில் கடவுள் வணங்கி கர்த்தர் தோன்றிவிட்டார், நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆண்டவன் உதிக்கும் எனவே நம் ஆண்டவன் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவன் தோன்றிவிட்டார். புனிதநாதர் புண்ணிய வழியில் புகழ்வான பூமியை போற்றி. புனிதநாதர் புண்ணிய வழியில் புகழ்வனாக பூமியை போற்றி. கல்லிடல் போரத்தில் கடற்கூலிக்காரே கண்களின் நடுவெளிலே நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் எனவே நம் ஆண்டவன் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவன் தோன்றிவிட்டார். பாவ மன்னிப்பு தருகின்ற தேவன், பகலும் இரவாய் நிலைகின்ற தேவன், காற்றாய் அலையாய் கடலாய் உயிராய் கூட்டாய் உயிராய் உலகத்தின் உயிராய் உத்தம தோன்றிவிட்டார், இயேசு உத்தம தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் எனவே நம் ஆண்டவன் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவன் தோன்றிவிட்டார், இயேசு ஆண்டவன் தோன்றிவிட்டார்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும், எனத்தங்க ஒரு அளவான வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், கூத்து பெருக வேணும், எனத்தங்க ஒரு அளவான வேணும். பகவான குரல் தந்து ஆதார விந்து முழகு நீதாம ரூபமுழகு நித்திய மங்களம் ராமே நயனதாரே ராஜாதி ராஜமுழகு நீராம ரூபமுழகு நித்திய சுப மங்களம், நித்திய சுப மங்களம். மேரி மாதாவுக்கு நன்றி. இதுவரையிலும் எங்கள் நாடகத்தினை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளருக்கும் இந்த நாடகத்தினை சீரும் சிறப்புமாக நடத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் மற்றும் இங்கு சிறந்த முறையில் மிக மிக சிறந்த முறையில் ஒளி ஒளிபரப்பு செய்து கொடுத்த பழனியப்பா ஆடியோஸ் அதில் பணிபுரிந்த நண்பர்களுக்கும் அதன் உரிமையாளருக்கும் இங்கு எங்களை எல்லாம் வீடியோ கவரேஜ் எடுத்துக்கொண்டிருக்கும் அருமை தம்பி ஐயப்பன் அவர்களுக்கும் ஹரிஹரன் யூடியூப் சேனல் அதில் பணிபுரியும் அருமை சகோதரர் ஐயப்பன் அவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி இல்லை வணக்கம் நன்றி வணக்கம்.